தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தந்த எங்கள் இதய தெய்வம் வாழுகிற போதும் மறைந்த போதும் ஆலந்தூர் கிழக்கு பகுதி கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் என் பாசத்திற்குரிய அண்ணன் பி கே நாராயணன் அவர்களே, ஆலந்தூர் மேற்கு பகுதி கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் ஆர் அண்ணன் மணப்பாக்கம் ஜி தர்மா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய அவைத் தலைவர் நந்தம்பாக்கம் ஆர் செல்வம் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் பாசத்திற்குரிய அண்ணன் சி செல்வ ஜோதிலிங்கம் அவர்களே, கண்டோன்மெண்ட் நகர கழகத்தினுடைய செயலாளர் அவர்களே, சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர் ஆரியர் அண்ணன் ஏ சாரங்கபாணி அவர்களே, சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் எம் பரமதாஸ் அவர்களே, தாமஸ் மலை மேற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் வி ஜெய்சங்கர் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் ஆரியர் அண்ணன் ஜே கே ஆர் முருகன் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் திருவான்மியூர் எஸ் கலா அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் கே வி எஸ் ஜீவானந்தம் அவர்களே, செயற்குழு உறுப்பினர் அருமை சகோதரர் ஆர் துரை அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்பு சகோதரர் எஸ் சங்கர் அவர்களே, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஆட்டோ we Gopi அவர்களே, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஒட்டியம்பாக்கம் ஏழுமலை அவர்களே, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஆரியர் சகோதரர் பி கார்த்திக் அவர்களே, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அன்பு சகோதரர் டி கண்ணன் அவர்களே, தலைமை கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர் அன்பு சகோதரர் எம் முருகன் அவர்களே, இந்த மாபெரும் பொதுக்கூட்ட நிகழ்ச்சிக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற புரட்சி கலைஞர் இதய தெய்வம் கேப்டன் அவர்களுடைய போர்ப்படை தளபதியாக கேப்டன் அவர்களுடைய பாதுகாப்பு பணியை மேற்கொண்டாலும் தலைவர் அவர்களுடைய வளர்ச்சியிலும் சரி, தலைவர் அவர்களுடைய பாதுகாப்பிலும் சரி உச்ச உறுதுணையாக இருந்து ஒரு மாபெரும் போர் வீரனாய் இங்கே தலைவரை காப்பதோடு மட்டுமல்ல, கழகத்தினுடைய பொதுச் செயலாளரையோடு இன்றைய தினம் கழகத்திற்கு அர்ப்பணித்திருக்கிற நம்முடைய கழக தேர்தல் பணிக்குழுவுடைய செயலாளர் என் ஆரியர் அண்ணன் எஸ் கண்ணன் அவர்களே, கணேசன் அவர்களே, இந்த தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் ஆரியர் சகோதரர் ஏ அலிஜான் அவர்களே, இதற்கு முன்னாலே உரையாற்றி இருக்கிற தலைமை கழகத்தினுடைய பேச்சாளரும் நம்முடைய மாவட்ட தொண்டரணி செயலாளருமான அருமை சகோதரர் ஆரியர் அண்ணன் மின்னல் சி மோகன் அவர்களே, இந்த மாபெரும் பொதுக்கூட்ட நிகழ்ச்சியிலே இங்கு கலந்து கொண்டிருக்கிற தயவு செய்து மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள், மாவட்ட கழக அணி நிர்வாகிகள், மாவட்ட கழக மகளிர் அணி அணி நிர்வாகிகள், பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகள், ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகள், குறைந்தபட்சம் நமது தென் சென்னை தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து நிர்வாகிகளையும் இந்த அழைப்பிதழை அச்சிடப்பட்டிருக்கிறது. ஆனால் பேசுவதற்கு நேரம் இல்லை என்கிற காரணத்தினால் பத்து நிமிடம் மட்டும் உரையாற்றுவதற்காக எனக்கு நேரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த அழைப்பிதழில் இருக்கக்கூடிய பெயர்களை அனைவரையும் நாம் வாசித்ததாக கருத்தில் கொண்டு இங்கு இந்த மாபெரும் பொதுக்கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும், மாவட்ட அணி நிர்வாகிகளுக்கும், பகுதி கழக நிர்வாகிகள் அனைவருக்கும், ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும், நகர கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும், ஊராட்சி கழகத்தினுடைய செயலாளர்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியிலே இறுதியாக நன்றியுரையாற்ற இருக்கிற நம்முடைய நூத்தி அறுபத்தி நாலாவது வட்டக்கழக செயலாளர் ஆர் சகோதரர் என் ரஞ்சித்குமார் அவர்களுக்கும், நூத்தி அறுபத்தி எட்டாவது வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் ஆர் சகோதரர் கே ரஜினி பிரகாஷ் அவர்களுக்கும், மற்றும் பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கும், இங்கே எமக்கு சிறப்பான முறைகளை ஒளிபெருக்கி அமைத்துக் கொடுத்த ஒளிபெருக்கி உரிமையாளர்களுக்கும், இங்கே வருகை அத்தனை பேருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பிலே மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த மாபெரும் பொதுக்கூட்ட நிகழ்ச்சி கழகத்தினுடைய வெள்ளி விழா கொடிநாள் இரண்டாயிரம் ஆண்டு புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களால் உருவாக்கப்பட்ட ரசிகர் மன்ற கொடியாக அறிவிக்கப்பட்டு சிவப்பு, மஞ்சள், கருப்பு இடையிலே ஒரு புரட்சி தீபம், இப்படியாக தொலைநோக்கு பார்வையோடு உலக அரசியல் வரலாற்றிலே ஒரு இயக்கம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலே, ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னாலே ரசிகர் மன்றத்திற்கென ஒரு கொடியை அறிமுகப்படுத்திய ஒரே தலைவர் புரட்சி கலைஞர் தன்மான தலைவர் கேப்டன் கருப்பு எம்ஜிஆர். அந்த கொடியை அமைத்தது மட்டுமல்ல, அந்த கொடிக்கும் ஒரு வரலாறு தந்த அருமை தலைவர். வாழுகிற காலத்திலே ரசிகர் மன்றமாக இருந்த இந்த இயக்கத்தை ஒரு ரசிகர் மன்றத்திற்கு ஒரு கொடியை அறிமுகம் செய்து தந்த மகத்தான தலைவர், தொலைநோக்கு பார்வையோடு இந்த கொடியை அறிமுகப்படுத்திய தலைவர். சிவப்பு கொடியின் ஒரு கருத்து உருவாக்கம். இந்த சிவப்பு நிறம் என்றால் ஜாதி, மதம், இனம், மொழி கடந்து ரத்தத்தால் நாம் அனைவரும் சமம் என்பதை நினைவுபடுத்துவதற்காக, அறிவதற்காக, ஒரு கொள்கை பிரகடனத்தை உருவாக்குவதற்காக அந்த கொடியிலே ஒரு சிவப்பு நிறத்தை அறிமுகப்படுத்தினார். இடையிலே ஒரு மஞ்சள் நிறம், தமிழகத்திலே ஒரு ஒளிமயமான ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும், ஒரு மங்களகரமான ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும், ஒரு தொலைநோக்கு பார்வையோடு மஞ்சள் நிறத்தை உருவாக்கிய தலைவர். இருண்டு கிடக்கிற தமிழகத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும், ஊழல் லஞ்சம் பறந்து போயிருக்கிறது, ஆக தூய்மையான ஒரு அரசை அமைக்க வேண்டும் என்பதற்காக, இடையிலே இந்த இருளை போக்க வேண்டும் என்பதற்காக அந்த இருட்டை குறிக்கிற வகையிலே கருப்பு நிறம். ஆக ஜாதி மதி ஜாதி இனம் மொழி அனைவரும் நாம் ஒன்று என்கிற கொள்கை முழக்கத்தோடும் ஒளிமயமான தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்கிற முழக்கத்தோடும் இருண்டு கிடக்கிற இருளில் ஊழலால் சிக்கி தவிக்கிற இந்த தமிழகத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று அந்த இடையிலே நிறுத்தப்பட்டிருக்கிற அந்த புரட்சி தீபம். ஆக இப்படியாக இந்த கொடிக்கு ஒரு கொள்கையும் தந்த தங்கமான தலைவர். ரசிகர் மன்றமாக இருந்த இந்த இயக்கத்தை இரண்டாயிரத்தி ஐந்திலே தேசிய முற்போக்கு திராவிட கழகமாக மாற்றிய வரலாறு. உலக அரசியல் வரலாற்றிலே எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இயக்கம் ஆரம்பித்திருக்கலாம், எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் ஒரு கட்சியை ஆரம்பித்திருக்கலாம். ஆனால் ரசிகர் மன்றமாக இந்த இயக்கத்தை ரசிகர் மன்றத்திற்கு கொடியை அறிமுகப்படுத்தியதோடு இரண்டாயிரத்தி ஐந்திலே மதுரையிலே மார்த்தட்டி ஒரு மாபெரும் மாநாடு நடத்தி கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து லட்சம் இளைஞர்களை ஒன்று திரட்டி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என பெயரினை சூட்டி ஒரு இயக்கம் தந்த வரலாற்று தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் என்பதனை மறந்துவிடக் கூடாது. அப்படியாக இந்த இருக்கிற இந்த இயக்கத்தை இன்றைய தினம் கட்டுக்கோப்போடு இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் வீரமங்கை வேலுநாச்சியார் மக்கள் தலைவி எங்கள் அண்ணியார். எத்தனையோ அரசியல் தலைவர்கள் தமிழகத்திலே இருந்தாலும், உலகத்திலே எத்தனை அரசியல் தலைவர்கள் இருந்தாலும், இந்திய துணைக்கண்டத்திலே எத்தனை அரசியல் தலைவர்கள் இருந்தாலும், ஒரு மாபெரும் பெண் ஆளுமையாக இன்று தலைவர் இல்லாத ஒரு இடத்திலே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சுமந்து, ஒருபுறம் இயக்கத்தை சுமந்து, ஒருபுறம் குடும்பத்தை சுமந்து வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மாபெரும் வெற்றிகளை போட்டுக் கொண்டிருக்கிறார் எங்கள் அண்ணியார் என்று சொன்னால், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல் தலைவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாபெரும் வீரமங்கை. தமிழகத்திலே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற ஒரு இயக்கம் இருந்தது. தலைவர் கேப்டன் அவர்கள் மறைந்து விட்டார். இந்த இயக்கம் அவ்வளவுதான் என்கிற பேச்சோடு பல்வேறு அரசியல் தலைவர்கள் இருந்து கூறிக்கொண்டிருந்த போது இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு ஒரு மாபெரும் ஆளுமையாய் எங்கள் அண்ணியார் அவர்கள் இருக்கிறார் என்பதனை பறைசாற்றுகிற வகையிலே இந்த இயக்கத்தை ஒரு மாபெரும் ஆலமரமாக, பெரும் மாபெரும் சக்தியாக இந்த இயக்கத்தை காத்து வருகிறார் எங்கள் அண்ணியார் அவர்கள். இப்படியாக இருக்கிற இந்த இயக்கம் பல்வேறு ஊடக விவாதங்களிலே ஒரு ஊடகவியாளர் மணி என்கிறவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார், தேமுதிக கலைந்து விட்டது, தேமுதிகவிற்கு இனி எதிர்காலம் இல்லை. நான் கேட்கின்றேன், ஊடகவியாளர் மதிப்புமிக்க அறிஞர் மணி அவர்களே, நீங்கள் யாரிடம் பணம் பெற்றுக் கொண்டு இப்படி பேசுகிறீர்கள் என்று நமக்கு தெரியாது. மானம் கெட்டவர்களே என்று உன்னிடத்திலே நான் பேசுவதற்கு நான் தர கெட்டவனும் கிடையாது. ஆகவே உங்களை மரியாதை நிமித்தமாக கேட்கின்றேன். உலக அரசியல் வரலாற்றிலே ஒரு வரலாற்று மிக்க ஒரு தலைவர், தலைவர் அவர்களுடைய இறப்பிலே நீங்கள் பார்த்தது உண்டு. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மட்டுமல்ல, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தொண்டர்கள் மட்டுமல்ல, அனைத்து மக்களாலும் நேசிக்கப்பட்ட ஒரு மாபெரும் தலைவருடைய இயக்கமடா. ஐந்தாண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினர், ஐந்தாண்டு காலம் எதிர்கட்சி தலைவர், எந்த ஊழல் குற்ற வழக்குகளும் இல்லை. தன்னுடைய சொந்த பணத்திலே தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த விருத்தாச்சலத்திலே மொத்த பணத்தையும் செலவிட்டதோடு மணலூர்பேட்டையிலே ஒரு பாலம் அமைத்து தந்தார். நான் கேட்கின்றேன், அமைச்சர் பொன்முடி அவர்களும் தேமுதிகவை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார். மாண்புமிகு அமைச்சர் பொன்முடி அவர்களே, நீங்கள் பேருந்துகளை நீங்கள் இலவசமாக அறிவிக்கிறேன் என்று சொல்லி ஓசி பஸ் என்று சொன்ன ஓசி பொன்முடி அவர்களே, நீங்கள் தான் ஓசிக்கு ஓசியை தவிர நாட்டு மக்கள் இல்லை. நீங்கள் கட்டிய அந்த பாலமெல்லாம் இப்பொழுது நடைபெற்ற இந்த மழை வெள்ளத்திலே அடித்து சென்று கொண்டிருக்கிறது, தடம் புரண்டிருக்கிறது, பாலங்கள் இருந்த இடமே தெரியாமல் இருக்கிறது. ஆனாலும் சமத்துவமாக தந்த தலைவர், வெள்ளை உள்ளம் படைத்த தலைவர், ஊழல் என்றால் என்னவென்று தெரியாத தலைவர், தலைவர் கேப்டன் அவர்கள் மணலூர்பேட்டையில் அமைத்த பாலம் வரலாறாக நின்று கொண்டிருக்கிறது. மானம் கெட்ட அமைச்சர்களே, ஓடி பாருங்கள் மணலூர்பேட்டையில் பாலம் அமைப்பதற்கு லஞ்சம் வேண்டாம். எந்த அரசு அதிகாரிகளும் என்னிடத்தில் பணம் கொடுக்க கூடாது. அந்த பாலம் மக்களின் பயன்பாட்டிற்கு கட்டிக் கொண்டிருக்கிறோம் என்று தலைவர் அவர்கள் அந்த பாலத்தை கட்டுகிற வரையிலும் அங்கே இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், அப்போதைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எல்வி அவர்கள் மேற்பார்வையிலே நடந்தது. அந்த மணலூர்பேட்டை பாலம் உங்களுக்கு தெரியுமா? அந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த வரலாறை ஐந்தாண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினராகவும் ஐந்தாண்டு காலம் எதிர்கட்சி தலைவராகவும் பயணித்த உலகத்தினுடைய தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அத்தனை தமிழர்களுடைய நெஞ்சங்களிலே நீங்க இடம் பிடித்த என் தலைவன் கேப்டன் அவருடைய உருவாக்கப்பட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பற்றி உமக்கு குறை சொல்வதற்கும் பழி சொல்வதற்கும் என்ன தகுதி இருக்கிறது மணி அவர்களே? நீங்கள் வேண்டுமென்றால் என்னிடத்தில் நேரடியாக விவாதம் செய்ய தயாராக இருக்கிறோம். தேதியை நீங்கள் குறிப்பிடுங்கள். தலைவர் கேப்டன் அவர்களை பற்றி நாங்கள் குறிப்பிடுகிறோம். மாசற்ற மாதர்குல மாணிக்கம் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி அந்நியர் அவர்களுடைய சார்பிலே நான் வந்து உங்களிடத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். நேருக்கு நேர் விவாதம் செய்ய தயாரா?
தமிழகத்தினுடைய சட்டமன்றத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், கலைஞர் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என்று தமிழகத்தினுடைய தலைவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தமிழகத்தினுடைய தலைவரும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய தலைவரும் கிடையாது. ஈழத்திலே படுகொலை நடந்த போது மெரினாவிலே கட்டில் போட்டு துணைவியாரையும் மனைவியாரையும் அருகிலே அமர்ந்து இங்க மெரினாவிலே கபட நாடகம் நடத்திய முன்னாள் முதலமைச்சர் ஐயா மு கருணாநிதி என்பவரை இந்த நாடு மக்கள் அறிந்து கொண்டிருப்பார்கள். இவற்றையெல்லாம் நினைவுபடுத்துகிற வகையிலே தான் ஈழத்து கவிஞன் அவர்கள் எழுதினார்கள். தமிழகத்தினுடைய இலங்கை தமிழர்களுக்காக போராடக்கூடிய தலைவர் கலைஞர் இல்லை. கன்னி தமிழ் பெண்கள் கயவர்கள் கற்பழிக்க கை கட்டி வாய்ப்போத்தி கை கூலியாய் நின்று கண்ணகிக்கு சிறையடித்த கருப்பாடு. சொல்லி சொல்லி உன்னை வரலாறு ஏசும், உன் பெயர் சொன்னாலே தமிழுக்கு கூசும். சொத்து குவிப்பதையே தொழிலாக செய்து செய்து உன் செத்து போன செவிகளுக்கு கேட்கலையோ கத்தி கதறிய முத்து குமரன் ஒளி. தோள்கள் கிணமெடுத்து சிங்கள வெறி பிடித்து தமிழன் உயிர் குடிக்க சிங்களவன் துடிக்கின்றான் அங்கே. தோள்கள் கிணமெடுத்து பதவி வெறிபிடி தமிழினம் தமிழினம் அழிகிறது. தமிழ் தலைவன் கருணாநிதி என்ன செய்தாய் என்று இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு கவிஞன் உன் அப்பனை பற்றி தெளிவாக அந்த கவிஞன் பாடி இருக்கிறார். ஆக தமிழகத்தினுடைய தலைவர் நீங்கள் அல்ல, தமிழகத்தினுடைய ஈழத்தமிழர்களுடைய வாழ்விலே ஒளிமையை வீசுவது நீங்கள் அல்ல. ஆனால் வரலாறு பேசும். என்றைக்கு ஈழத் தமிழர்களுடைய வாழ்வில் ஒளிமையை வீசுகிறதோ அன்றைக்குத்தான் என் பிறந்த நாளை கொண்டாடுவேன் என்று சொன்ன ஒப்பற்ற மகத்தான தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன். வரலாறு தெரியுமா? இன்னைக்கு தமிழகம் முழுவதும் லஞ்சம் ஊழலால் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. கச்சத்தீவை மீட்க முடியவில்லை, முல்லை பெரியாருடைய பிரச்சனை தீர்க்க முடியவில்லை. எங்க பார்த்தாலும் லஞ்சம் லாவண்யம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. ஒரு ஊழல் செய்த ஒரு அமைச்சரை பதவி நீக்கம் செய்வதும், மீண்டும் அதே அமைச்சரை மீண்டும் அமைச்சராக பதவியேற்க சொல்வதும், ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாக டாஸ்மார்க்கிலே ஊழல் என்று தலைப்புச் செய்தியாக வந்து கொண்டிருக்கிறது. இப்படியாக இந்த நாட்டிலே மக்களிடத்திலே நல்ல வார்த்தைகளை பேசி, நயவஞ்சகமாக பேசி நாட்டு மக்களை உற்சாகப்படுத்துவார் என்று சொல்லி தமிழகத்திலே ஊழலையும் லஞ்சையும் தான் கையில் எடுத்துக்கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, தமிழ்நாட்டினுடைய படித்தவர்களுக்கும் படிக்காதவர்களுக்கும் வேலை வாய்ப்பை தருவேன் என்று சொன்னீர்களே, அது தந்தீர்களா? நீட்ட ரகசியம் இதுவரை சொல்லவில்லையே, சொன்னீர்களா? குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குவேன் என்று சொன்னீர்களே, தந்தீர்களா?
நீங்கள் குடும்பம் மட்டும் வாழ்வதற்காக தமிழகத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிற ஒரு நயவஞ்சக கூட்டம். இன்றைய தினம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அமைச்சர்களும் எத்தனை கோடி ரூபாய் கொள்ளையடிக்கலாம் என்கிறதிலே குறியாக இருக்கிறார்களே தவிர நாட்டு மக்களை பற்றி அக்கறை இல்லாமல் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கச்சத்தீவை மீட்போம் என்று சொன்ன முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது உமது தந்தை முன்னாள் முதலமைச்சர் மு க கருணாநிதி அவர்களுடைய ஆட்சியிலே கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது. இதுவரையில் கச்சத்தீவை மீட்டெடுப்போம் மீட்டெடுக்கிறோம் என்று எதிர்கட்சியாக இருக்கிற போது ஒரு பேச்சு, ஆளுங்கட்சியாக வருகிற ஒரு பேச்சு. ஆக தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது. இளம் பெண்கள், சிறிய குழந்தைகள், மூதாட்டிகள் என பாலியல் குற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்கு திரும்பினாலும் கஞ்சா, எங்கு திரும்பினாலும் போதை பவுச்சிகள் சந்து புந்தெல்லாம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஆக சட்ட ஒழுங்கை பற்றி கவலை இல்லாத ஒரு அரசு இந்தியாவிலே இருக்கிறது என்று சொன்னால் அது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிதான். ஆக பெண்களை பற்றி அக்கறை இல்லாத ஒரு அரசு இருக்கிறது என்று சொன்னால் அது மு க ஸ்டாலின் என்ற ஆட்சிதான். ஆக அவர்கள் ஆட்சிக்கு வருகிற போது சொல்வார்கள், நாங்கள் திராவிட மாடல், திராவிட மாடல், என்ன வெங்காய மாடல். தமிழகத்தில் எங்க பார்த்தாலும் கள்ளச்சாராயம் பெருகி கொண்டு போய் கொண்டிருக்கிறது. பேருந்துகள் எல்லாம் கதவு வெளியிலே திறந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆக முறையான பேருந்துகளை உங்களால் உருவாக்க முடியவில்லை. தமிழகத்திலே ரேஷன் கடைகளிலே புழு புழுத்த அரிசியை போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். சிறந்த மருத்துவம் இல்லை. ஆகவே தமிழகத்தினுடைய வாழ்வாதார பிரச்சனை பற்றி அக்கறை இல்லாத இந்த மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தினுடைய இளைஞர்களையும் மாணவ மாணவிகளையும் நீட் விலக்கு தருவோம் என்பதையும் பரிசீலித்து விரைவான ஒரு தமிழகத்தை, ஊழல் லஞ்சம் இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்குவதற்காக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாதர்குல மாணிக்கம் எங்களுடைய கழகத்தினுடைய அன்னையாய், எங்களுக்கெல்லாம் அன்னையாய் இருக்கிற எங்கள் பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களை அவருடைய கரத்தை வலுப்படுத்த தென்சென்னை தெற்கு மாவட்டம் அன்னியார் அவர்களே, நீங்கள் எவ்வழியோ அவ்வழியிலே தென்சென்னை தெற்கு மாவட்ட தேமுதிக வீறு கொண்டு வருகிறது, உங்கள் பின்னால் வருகிறது. எப்பயணமாக இருந்தாலும் உங்கள் உங்கள் பின்னாலே நாங்கள் அணிவகுத்து வருகிறோம். அன்னியாய் அன்னையாய் இருக்கிற எங்கள் பொதுச் செயலாளருக்கு இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக தெரியப்படுத்துகிறோம். எமக்கு பேசுவதற்கு பத்து நிமிடமாக இருந்தாலும் கூட அடுத்து நம்மளுடைய தேர்தல் பணிக்குழுவின் செயலாளர் ஆர் அண்ணன் அண்ணன் கணேசன் அவர்கள் உரையாற்ற இருப்பதனால் இதோடு எனது உரையை நிறைவு செய்கிறேன். இந்த மாபெரும் பொதுக்கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற, கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாவட்ட கழக நிர்வாகிகள் அத்துணை பேருக்கும் இந்த பொதுக்கூட்டத்தினை சிறப்பான முறையிலே நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய ஆலந்தூர் கிழக்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் பி கே நாராயணன் அவர்களுக்கும், ஆலந்தூர் மேற்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் ஜி தர்மா அவர்களுக்கும், அண்ணன் நந்தம்பாக்கம் ஆர் செல்வம் அவர்களுக்கும், அண்ணன் சி செல்வ ஜோதிலிங்கம் அவர்களுக்கும், பட்டோடு ஜான் அவர்களுக்கும், ஐயப்பதாகல் குமார் அவர்களுக்கும், பேரா தரணி அவர்களுக்கும், மேடையில வீற்றிருக்கிற மாவட்ட கழக நிர்வாகிகள் அத்துணை பேருக்கும், வருகை தந்திருக்கிற மகளிர் அணி நிர்வாகிகள் அத்துணை பேருக்கும், இங்கு சிறப்பான பாதுகாப்பு நல்கிய காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் நம் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்கிற புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய கொள்கை கருத்தினை கூறிக்கொண்டு, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்கிற கொள்கை முழக்கத்தோடு அண்ணியார் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்துவோம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் காப்போம், தேமுதிக காப்போம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேருரையாற்றி.